அம்மா, இன்னைக்கு நாம தான் குடும்பத்தோட வெளியே போறோம்ல, ராத்திரி தானே வீட்டுக்கு வருவோம், அப்புறம் ஏன் காலங்காத்தால எழுந்து நீ சமைக்க ஆரம்பிச்சிட்ட? வெளியே சாப்பிட்டுக்கலாம்ல, நீ ஏமா கஷ்டப்படுற என்று செல்ல மகள் சுஜி சினுங்களோடு கேட்டாள். ஆமா, நாம வெளியே தான் சாப்பிட போறோம் என்றாள் அம்மா. அப்புறம் நீ என்னம்மா பண்ற? ஏய், வேலை இருக்குடி, நீ கிளம்பு, சுஜியை துரத்தி விட்டாள் அம்மா. சுஜி அன்று முழுக்க குழம்பியபடியே வந்தாள். என்னம்மா சமையல் செய்திருந்த, ஆனா எடுத்துட்டு வரல, ஏன் இப்படி கேலி செய்தாள். வீடு திரும்பியவுடன் பார்த்தால் சமையல் மேடையில் சமைத்த பாத்திரங்கள் கழுவி கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தன. குழம்பி போன சுஜி தன் அம்மாவை பார்த்தாள். நம்ம வீட்டில் வேலை செய்யற பொன்னிக்குத்தான் சமைச்சேன். பாவம், ரெண்டு வீட்டு வேலையை முடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு எப்பவும் பசியோட வருவா. நாம ஒரு நாள் வெளியே போறதுக்காக அவளை பட்டினி போட வேண்டாம்னு தான் சமைச்சு வச்சுட்டு சாவியையும் பக்கத்து வீட்டில் கொடுத்து விட்டு வந்தேன். பழகிட்டா, திருட்டு புரட்டு கிடையாது. சாப்பிட்டு விட்டு வேலையையும் முடிச்சிடுவா. நமக்காக உழைக்கிறவளுக்கு இது செய்யக்கூடாதா சொல்லு? பதிலை கேட்ட சுஜி தன் அம்மாவை கட்டி கொண்டாள்.